பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராவது Kalai manna செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஏழாவது மாதம் பன்னெண்டாம் தேதி சனிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். வேதத்திலே வாசிக்கிறோம், ஒரு நாள் பிறப்பதை அறியாயே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் தேவன் கிருபையாய் நமக்கு தருகிறார். நல்ல நித்திரை தருகிறார். காலையில எழுப்பது காலையில எழுந்து அவர் சாயலால் திருப்தியாக கிருபை கொடுக்கிறார். எனவே இந்த புதிய நாளுக்காக நன்றி சொல்லுங்கள். விசேஷவனமாய் இந்த நாள்ல நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசம் முழுவதும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஐந்து வகையான ஊழியக்காரங்களுக்காக, அவங்களுடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். தேவன் அவங்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் கொடுக்கும்படியாக, கர்த்தர் கொடுத்திருக்கிற ஊழியங்களை இன்னும் கவனமாய் இன்னும் சிறப்பாய் செய்யும்படியாக, எல்லா மக்களையும் பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்தும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த Kalai manna ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, நாம் அன்பு கூறக்கூடாத ரெண்டு காரியங்களை இங்கே வாசிக்கிறோம். ஒன்று உலகத்திலும், இரண்டாவது உலகத்தில் உள்ளவைகளிலும். இன்றைக்கு முழு உலகமும் உலகத்தின் மீதும் உலகத்தில் உள்ளவைகளுக்காகத்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றனர், ஜீவித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த உலகத்துல நான் நல்லா இருக்கணும், உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களும் எனக்கு வேணும், இந்த உலகத்துல நான் ஒரு அங்கீகாரம் பெறணும்னு சொல்லி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையை அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எதை நோக்கி பிரயாணித்துக் கொண்டிருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில எதை செய்தால் தேவன் மகிமைப்படுவார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வசன பகுதிகளிலே நாம் தொடர்ந்து பதினாறு பதினேழுல வாசித்து பார்த்தால், மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையுமாகிய இவைகள் எல்லாம் உலகத்தினால் உண்டானவைகள், இது பிதாவினால் உண்டானவைகள் அல்ல. தேவ சித்தத்தின்படி செய்கிறவனே பிதாவின் அன்பு உடையவன். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவ சித்தத்தை செய்கிற பாத்திரங்களாய் நாம் காணப்பட வேண்டும். இந்த உலகத்தை எந்த மனிதன் எடுத்துக்கொண்டாலும் சரி, உலகம் உலகத்தில் உள்ளவைகளுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இன்றைக்கு கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற அநேக ஊழியக்காரர்களை எடுத்துக்கொண்டால், இந்த உலகத்துக்கு வந்த மிஷினரிமார்களை எடுத்துக்கொண்டால், அவர்கள் எல்லாம் இளம் வயதில் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள். தேவன் மீது அன்பு இருந்த போய்தான் தங்களுடைய ஆஸ்தி ஐஸ்வர்யத்தை விற்று அவர்கள் இந்திய தேசத்துக்கு வந்து ஊழியம் செய்தனர். இன்றைய காலகட்டங்களிலே இப்படிப்பட்டவர்கள் எழும்ப வேண்டும். உங்கள் பிள்ளைகள் எழும்ப வேண்டும், நீங்கள் எழும்ப வேண்டும். இன்னைக்கு அநேக பெற்றோரை எடுத்துக்கொண்டா, என் பிள்ளை நல்லா படிச்சு நல்லா வேலை செய்யணும், ஞாயிற்றுக்கிழமை ஆனா சர்ச்சைக்கு போகணும், ஆண்டவருக்கு கொடுக்கணும், இப்படிதான் என்ன இருக்குமே தவிர என் பிள்ளை கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்கிற வாஞ்சை உள்ள பெற்றோர் குறைந்து விட்டனர். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க பிள்ளைங்களை கர்த்தருக்காக அர்ப்பணிக்கணும், ஆண்டவருடைய பாதையில நடத்தணும். பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியில நடத்து, அவன் அதை முதிர் வயதில் விடாதிருப்பான் என்று வேதம் சொல்கிறது. பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும் ஆண்டவரை பத்தி, ஆண்டவரை எப்படி நேசிக்கிறது, ஆண்டவருக்காக வாழ்வது எப்படி சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுப்பதோடு மாத்திரமல்ல, நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். ஒவ்வொரு பெற்றோரும் வாழ்ந்து காட்ட வேண்டும், முன்மாதிரியா ஜீவிக்க வேண்டும். எனவே நம்முடைய வாழ்க்கையில உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறக்கூடாது. ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். நாம் பிதாவின் அன்புள்ளவர்களாய் இருந்தால் தேவ சித்தத்தை செய்கிறவர்களாய் மாறுவோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில நீங்க தேவ சித்தத்தை செஞ்சு கொண்டிருக்கீங்களா? தேவ சித்தத்துக்காக வாழ்றீங்களா? யோசித்து பாருங்க. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த நாட்கள் தேவனுக்கு பிரியமாய் வாழுவோம். இயேசுனுடைய அன்பை சொல்லுவோம். ஆண்டவருக்காக ஒரு கூட்ட மக்களை ஆயத்தப்படுத்ததான் கர்த்தர் இந்த பூமியில உங்களுக்கு ஆஸ்தி ஐஸ்வர்யத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே தேவனிடம் அன்பு செலுத்தி தேவ சித்தத்தை செய்வோம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காய் வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் ஆண்டவர் ஸ்தோத்திரம், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறக்கூடாது. ஆண்டவரை ஸ்தோத்திரம், உம்மிடம் அன்பு கூறி ஆண்டவரை ஸ்தோத்திரம் தேவ சித்தத்தை செய்கிற பாத்திரங்களாய் எங்களை மாற்றுவீராக. எங்க தேசத்துல இன்னும் அநேக இளைஞர்களை கர்த்தர் எழுப்புங்கப்பா. ஆண்டவருடைய முழு நேர ஊழியத்தை செய்கிற பாத்திரங்களை எழுப்பி கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவருக்காக ஒரு கூட்ட மக்களை ஆயத்தப்படுத்துகிற வாலிப சேனை எழுப்பி கொடுப்பீராக. தொடர்ந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாளை நடைபெறுகின்ற ஆராதனையில எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் கலந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. எல்லா பரிசுத்தவான்களையும் கர்த்தர் பயன்படுத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபக்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் நாளை ஆராதனை செய்து வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.